திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஐயாறு, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். பரவும் பரிசொன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேயே நிரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுல்ன தெங்கம் குலை கீழ் கருப்பாலை அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ எங்கே போவேனாயிடினோ அங்கே வந்தென் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே கங்கை சடைமேல் கரந்தானை கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ மறுவே பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழியிலேன் பருவீச்சிய மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி குருவி ஓப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம் தரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றறிகிலேன் இகழாதுமக்காட்பட்டோர்க்கு ஏக படமொன்றரை சாத்தி குழகா வாழை குலை தெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகார் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ பிழைத்த பிழையன்றறியே நான் பிழையை தீர பணியாயே மழை கல் நல்லார் குடைந்தாட மலையோ நிலனோ கொள்ளாமை களைகொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ. கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையா கையினால் மூர்க்கர் புறமோ ரெறி செய்தாய் முன்னே பின்னே முதல்வன் நீ வார்கொள்ளருவே பலவாரி மணியோ முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ. மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலை கொள்கலையால் எயிலெய்த செங்கல் விடையாய் தீர்த்தல் நீ. மலை கொள்ளருவி பலவாரி மணியோ மூத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ. போலும் மதியும் புனக்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா சூழும் மரவ சுடர்ஜோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆளும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ. கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன் எதிர்த்து நீந்த மாட்டேனான் எம்மான் தம்மான் தம்மானே. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பறந்து நுரை சிதறி அதிர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய கடிகளோ. பூசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் தேசவேந்தன் திருமாலும் மலர் மேலயனோம் காண்கிலா தேசம் எங்கும் தெளித்தாட தென்னீரருவி கொணர்ந்தெங்கும் வாசம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ கூடியடியார் இருந்தாலும் குணமொன்றில்லை குறிப்பில்லீர் ஊடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்தி பல்லாடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ ஆடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. திருச்சிற்றம்பலம். இறைவி தர்ம சம்வர்த்தினி அம்மை உடனுரை இறைவர் பஞ்சநதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.